வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 சார்பில் சாதனை புரிந்த போலீசாருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் கவர்னர் கைலாசநாதன் கலந்து கொண்டு போலீசாருக்கு பதக்கம், பாராட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய கவர்னர், போலீசார் நேர்மறையாக பயமின்றி பணியாற்ற வேண்டும் என்றும், போலீசார் மக்கள் நலனுக்காக பணியாற்றாவிட்டால் சமுதாயம் அழிவை சந்திக்க நேரிடும் எனவும் வலியுறுத்தினார்.
இது எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி, என் மனசை தொட்ட ஒரு நிகழ்ச்சி. காவல்துறையை சேர்ந்த நீங்கள் இந்த சமுதாயத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறீர்கள். உங்களது செயலும் பணியும் மிகவும் உன்னதமானது, உயர்வானது, போற்றக்கூடியது. ஒரு நாட்டுக்கு இராணுவம் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு காவலர்களுக்கும் முக்கியமான பங்கு உண்டு. அதாவது உள்நாட்டின் பாதுகாப்பு உங்கள் கையில்தான் இருக்கிறது. அதிகாரிகள் முதல் கடைநிலை காவலர்கள் வரை அனைவரின் பங்களிப்பும் இதில் அடங்கும். பல நேரங்களில் கீழ்நிலையில் பணியாற்றும் காவல்கள் தரும் தகவல்கள் தான் சரியான முடிவுகளை எடுப்பதற்காக அடிப்படையாக அமைகிறது. நீங்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் உங்களுடைய தனிப்பட்ட சந்தோஷங்களை மக்களுக்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது 24 மணி நேரமும் பணி செய்கிறீர்கள். பண்டிகை காலங்களில், இயற்கை சீற்றம் மற்றும் பேரிடர் காலங்களில், இன்னும் பல நேரங்களில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை மறந்து, உறவினர்கள் மறந்து மக்களுக்காக பணி செய்திருக்கிறீர்கள். புத்தாண்டு கொண்டாட்டம், தீபாவளி பண்டிகை, கோயில் திருவிழாக்கள் இவற்றை உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் கொண்டாடி மகிழ்வதில்லை. அதனால்தான் நமது பாரத பிரதமரும் ஒவ்வொரு தீபாவளியும் படை வீரர்களோட, ஆர்ம் போர்சஸ் கூட கொண்டாடி வருவதை நாம் பார்க்கிறோம். இதுபோல் காவல்துறையினரின் பெருமை. மக்கள் உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் செய்கின்ற அத்தனை செயல்களும் பாராட்டப்படுவதை போல சில நேரங்களில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் கடமையை செய்யாமல் இருக்கும் போதும் மக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைகிறார்கள். அது மிக பெரிய அளவில் பேசவும் செய்கிறார்கள். ஒரு கிராமம், ஒரு மாநிலம் அல்லது ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் உள்நாட்டு பாதுகாப்பு மிகவும் முக்கியம். அதற்கு நீங்களே முழு பொறுப்பு. நீங்கள் செய்யும் செயல்களால் மக்கள் பாதுகாப்பாக உணர்ந்தால் தான் அவர்கள் சுதந்திரமாக சிந்திக்க முடியும். அப்படி சிந்திக்கும் போதுதான் நாம் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும். காவல்துறையினரை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்கள் கடமைகளில் நீங்கள் திறமையாக, நேர்மையாக, பாரபட்சம் இல்லாமல், எதற்கும் பயப்படாமல் மக்கள் நலனை கவனத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும். அப்படி பணியாற்றும் போது நீங்கள் மிகவும் சுதந்திரமாக உணர்வீர்கள் இந்த சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மனிதன் தான் செய்யும் செயல்களை உண்மையாகவும் நேர்மையாகவும் செய்யும் போது அவன் உயர்ந்த இடத்தை அடைய முடியும். எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், குறிப்பாக காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்ய தவறினால் அந்த சமுதாயம் தன் அழிவை மிக விரைவில் சந்திக்க நேரிடும். உதாரணத்துக்கு, நீங்கள் பணியில் இருக்கும் போது ஒரு கஞ்சா விற்பதையோ அல்லது உபயோகிப்பதை பார்த்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அது இந்த மாநிலத்தை மட்டுமல்ல, இந்த நாட்டையே பின்னோக்கி தள்ளிவிடும். ஆகவே காவலர்கள் தங்கள் கடமை தவறாமல் தவறு செய்து வருபவர்களுக்கு சட்டப்படி தண்டனை பெறுவதில் கவனமாக இருக்க வேண்டும். பாராட்டுக்கள் பெற்று இங்கே அமர்ந்து இருக்கின்ற காவலர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறேன்.
மதுரை திருவள்ளூர் காலனியில் ஆந்தை ஒன்று இறக்கையில் அடிபட்ட நிலையில் ரோட்டோரம் கிடந்தது. பொதுமக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறையினர் ஆந்தையை மீட்டு மதுரை தல்லாக்குளம் கால்நடை ஹாஸ்பிட்டல் டாக்டரிடம் கொடுத்தனர். டாக்டர்கள் ஆந்தைக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் ஏர்கன் புல்லட் தாக்கிய அடையாளமும் காரிய குண்டும் உள்ளே இருந்தது. இதனால் தோள்பட்டை இணைப்பில் உள்ள ஹியூமரஸ் எலும்பு உடைந்திருப்பது தெரிந்தது. டாக்டர் சரவணன் தலைமையிலான மெரில்ராஜ், கலைவாணன், முத்துராம் ஆகியோர் அடங்கிய கால்நடை மருத்துவ குழுவினர் ஆந்தைக்கு மயக்க மருந்து கொடுத்து கூர்மையான எலும்பு துண்டுகளை கேவையர் மூலம் எல் வடிவத்தில் இணைத்து அறுவை சிகிச்சை செய்தனர். ஆந்தை உடல்நிலை தேறியதும் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என டாக்டர்கள் தெரிவித்தனர். ரோட்டில் கிடந்த ஆந்தைக்கு உயர் ரக சிகிச்சை அளித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரைச் சேர்ந்த லாரி டிரைவர் அறிவழகன். அவர் வயதானதால் முத்துமலை முருகன் கோயிலில் தற்போது கேஷியராக உள்ளார். இவருக்கு கார்த்திகேயன், விக்னேஸ்வரன் என 2 மகன்கள் உள்ளனர். இவரது மூத்த மகன் கார்த்திகேயன் சிறு வயது முதல் IPS ஆக வேண்டும் என்ற கனவுடன் படித்து வந்தார். குடும்ப சூழல் காரணமாக பட்டப்படிப்பை முடித்து IT நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டே தொடர்ந்து UPSC தேர்வு எழுதினார். தேர்ச்சி பெற்று ரயில்வேயில் பணி கிடைத்தது. பணியாற்றிக் கொண்டே தொடர்ந்து UPSC தேர்வு எழுதி கடந்த ஏப்ரலில் IPS ஆக தேர்வானார். இவருக்கு திருமணமாகி நித்யா என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர்.
எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களில் வந்து பெரிய பையன் பேர் கார்த்திகேயன், சின்ன பையன் பேர் விக்னேஸ்வரன். சின்னவனும் பெரியவனும் ரெண்டு பேருமே நல்லா படிக்கக்கூடிய பசங்க. நான் வந்து லாரியில் டிரைவராக ஓடிட்டு இருந்தேன். டிரைவராக ஓடிட்டு இருந்து அவங்கள நல்ல முறையில் படிக்க வைக்கணும், நம்ம டிரைவராக ஆகிட்டோமேங்கிறதுனால பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சேன். பசங்களை நல்ல முறையில் படித்தாங்க. 10th வந்து ஸ்கூல் 3வது மார்க் வாங்கியிருந்தாங்க. அதே போல் +1 +2 வந்து அந்தியூர் ஐடிஎல்ல படிக்க வச்சோம் சார். அப்போ +2ல் வந்து ஈரோடு மாவட்டத்தில் 3வது இடம் வந்தார் சார். அந்த இதில் கவர்மெண்ட் காலேஜ் சிஜிடியில் வந்து படித்தார் சார். அங்கே வந்து ஃப்ரீ சீட்டு கிடச்சிது. ஃப்ரீ சீட்டில் படித்தார். அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது 3வது வருஷத்தில் டிசிஎஸில் செலக்ட் ஆகி வேலைக்கு போனார் சார். வேலைக்கு போயிட்டு நம்ம IPS ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்ததுனால வேலையை ரிசைன் பண்ணிட்டு திரும்ப வந்து இது சைதை துரைசாமி அவங்க மனிதநேய அறக்கட்டளையில் படித்தாருங்க. இலவசமாக படிச்சுட்டு 2017 எக்ஸாம் எழுதினாருங்க. எக்ஸாம் எழுதி இப்போ யூபிஎஸ்சில் பாஸ் பண்ணார். அது வந்து ரயில்வேல கிடச்சிது. ரயில்வேல வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக டெல்லியில் வந்து ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் மதுரையில் வந்து அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. டிவிஷனல் கமிஷனராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவர் அங்கே மதுரையில் இருந்தாருங்க. மதுரையில் இருந்த டைமில் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி திரும்ப விடாமுயற்சியாக படித்தாருங்க. படித்து திரும்ப யூபிஎஸ் வந்து 2023 எழுதினாருங்க. 24 ஏப்ரல் மாதம் ரிசல்ட் வந்தது. அதில் வந்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருந்தார். திரும்ப வந்து இன்னும் வந்து மதுரையில் ரயில்வேல வேலையில் இருந்துட்டு இருக்காரு. அடுத்த மாதம் 8ஆம் தேதி மதுரை இது ஹைதராபாத்துக்கு ட்ரைனிங் போகிறார் சார்.
திருவாரூரில் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி மையத்தை தமிழக முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக போலீசாரின் நடவடிக்கையால் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என பெருமைப்பட கூறினார்.
மொத்த ஒட்டுமொத்த அளவில் தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைவாகவும் தமிழ்நாடு அமைதி பூங்காகவும் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி கலவரமோ ஒரு மத கலவரமோ இல்லாட்டி ஒரு சங்கிலி குற்றமோ, அதாவது கிரைம் பிரேக் அவுட் தொடர் குற்றங்களோ, இல்லை வடமாநில கொள்ளையர்கள் வந்து பயங்கரமான கொள்ளை சம்பவங்கள் நடத்தின சம்பவமோ, இல்லை ரயில் கொள்ளையோ, அப்படிப்பட்ட சம்பவங்கள் இல்லை. கிராமங்களில் கூட ஒரு சாதாரண மோட்டார் சைக்கிள் திருட்டு இல்லாட்டி ஒரு செயின் ஸ்நாச்சிங் இருந்தால் கூட உடனடியாக காவல்துறையினர் அதிகமான ரியாக்ஷன், அதிக தேவைக்கு அதிகமான அளவில் அவங்க ரியாக்ட் பண்ணி அந்த சம்பவங்களை தடுத்து நிறுத்துகிறாங்க, குற்றவாளிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க.
சேலம் மாவட்டம் புதுப்பேட்டையைச் சேர்ந்தவர் முத்துலிங்கம் சேகோ ஆலை நடத்தி வருகிறார். கடந்த 2023 அதே பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சுப்பிரமணியத்திடம் அன்பு நகரில் உள்ள வீட்டு மனையை 50 லட்சத்துக்கு விலை பேசி அட்வான்ஸாக 25 லட்சம் ரூபாய் கொடுத்தார். வீட்டுமனை வழங்காமல் அட்வான்ஸ் வாங்கிய இடத்தை வேறொருவருக்கு சுப்பிரமணியம் விற்றார். முத்துலிங்கம் அட்வான்ஸாக கொடுத்த பணத்திற்கு சுப்பிரமணியம் செக் கொடுத்தார். வங்கியில் பணம் இல்லை. இதுகுறித்து சுப்பிரமணியிடம் கேட்டதில் மிரட்டல் விடுத்தார். முத்துலிங்கம் ஆத்தூர் டவுன் போலீசில் புகார் கூறினார். ரியல் எஸ்டேட் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர்.
கோவை உடுமலை பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசிக்கின்றனர். 18 மலை கிராமங்களில் சாலை வசதி இல்லாததால் வனப்பகுதியில் நடந்தே செல்கின்றனர். இந்நிலையில் குருமலை குடியிருப்பைச் சேர்ந்த 2 மாத கர்ப்பிணி சுமதிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. முறையான சாலை வசதி மற்றும் மருத்துவ வசதி இல்லாததால் சுமதியின் உறவினர்கள் சேலையில் தொட்டில் கட்டி சுமதியை தூக்கி சென்றனர்.
காலை 11 மணிக்கு தொடங்கிய மரண பயணம் மாலை 3 மணிக்கு முடிவடைந்தது. குருமலையில் இருந்து சுமதியை 10 கிலோமீட்டர் தூரம் தூக்கி வந்து திருமூர்த்தி மலையை அடைந்தனர். அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சுமதியை உடுமலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றனர். பல ஆண்டுகளாக போராடி உரிய சாலை வசதி இல்லாததால் அப்பாவி மக்களின் உயிர் பறிபோகியுள்ளது. மலைவாழ் மக்கள் உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை பெற தமிழக அரசு சாலை வசதிகளை செய்து தர வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.